வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் விநாயக பெருமான் நூற்றி எட்டு போற்றிகள் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது இன்றைக்கி சங்கடஹர சதுர்த்தி மாலை நேரத்தில் நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே சங்கடஹர சதுர்த்தி அபிஷேகம் நடக்குங்க கோவிலில். நம்ம கோவிலில் வந்து நூற்றி எட்டு போற்றிகள் விநாயக, அதாவது வினைகளை தீர்க்கும் விநாயக பெருமானை நாம் நினைத்து நூற்றி எட்டு போற்றிகள் நாம் சொல்லி அபிஷேகம் அர்ச்சனை செய்தால் நமக்கு நம்முடைய வினைகள் யாவும் தீர்த்து வைப்பார் விநாயக பெருமான். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது விநாயக பெருமானுடைய நூற்றி எட்டு போற்றிகள், அதாவது விநாயக பெருமான் வினைகளை தீர்க்கும் விநாயக பெருமானின் நூற்றி எட்டு போற்றிகள்ங்க இது. இது வந்து நம்ம கோவிலில் வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க இல்லையா, கோவிலில் விநாயக பெருமானுக்கு நம்ம வந்து கூடவே வந்து கூட்டு பிரார்த்தனையாக நம்ம வந்து இந்த போற்றிகளை சொல்லலாம். அப்படி இல்லைன்னா வீட்லேயும் வந்து விளக்கேற்றி வச்சுட்டு கோவில் போக முடியாதவங்க வீட்டில் இருந்து நம்ம இந்த நூற்றி எட்டு போற்றிகள் நம்ம சொல்லலாம். கண்டிப்பாக கோவிலுக்கு போகும்போது விநாயக பெருமானுக்கு அருகம்புல் வாங்கிட்டு போங்க. மற்றும் வந்து வாசனை நிறைந்த பூக்கள் வாங்கிட்டு போகலாம். என்ன பூக்கள் வேணாலும் விநாயகர் பெருமானுக்கு வாங்கிட்டு போகலாம். சரி வாங்க, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இது நூற்றி எட்டு போற்றிகள். தெரியாதவங்களுக்கு இந்த பதிவு போய் சேருங்க. மிகவும் அற்புதமான நூற்றி எட்டு போற்றிகள். நம்ம போற்றிகள் சொல்ல சொல்ல, நம்ம மந்திரிகங்கள் சொல்ல சொல்ல நமக்கு நல்லது நடக்கும். அதாவது நம்முடைய பிரச்சனைகளுக்கு ஒரு வழி உண்டாகும். கண்டிப்பாக நாம் அனைவரும் இந்த நூற்றி எட்டு போற்றிகளை கற்றுண்டு நம்ம விநாயகப் பெருமான் முன்னாடி அமர்ந்து நம்ம சொல்லிக்கொண்டே பூக்களால் அர்ச்சனை செய்வோம். சரி வாங்க, நம்ம இப்போ இந்த நூற்றி எட்டு போற்றிகள் என்ன அப்படின்னு என் கூடவே சேர்ந்து சொல்லுங்கள். நோட்புக் வச்சுட்டு நோட்புக்கில் எழுதி வச்சுக்கோங்க அந்த நூற்றி எட்டு போற்றிகள். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவை ப்ளே பண்ணிவிட்டு இதனோடையே கூடவே சொல்லிகிட்டே வந்தீங்கன்னா ஒவ்வொரு சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு நீங்கள் விநாயகர் பெருமானுக்கு அர்ச்சனை பண்ணும்போதோ அபிஷேகம் பண்ணும்போதோ கூட்டு பிரார்த்தனையாகவோ அல்லது நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையாகவோ இந்த நூற்றி எட்டு போற்றிகளை சொல்லி விகா விக்னேஸ்வரனை மகிழ்வித்து அவர் முன்னாடி நம்முடைய வேண்டுதல்களை வைத்தால் கண்டிப்பாக வினைகள் அனைத்தும் தீர்த்து வைப்பார் விநாயக பெருமான் மற்றும் நமக்கு ஒரு வழியை உண்டு பண்ணுவார் என்பது நம்பிக்கை.
அதாவது நம்முடைய சேனலில் வந்து விநாயக பெருமானுடைய பக்தி பாடல்கள்லாம் இருக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க, ரெகுலராக பார்க்குறவங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய பாடல்கள் இருக்குங்க. விநாயகனே வினை தீர்ப்பவனே, அதாவது விநாயக பெருமான் நம்முடைய வினைகள், துன்பங்கள், கஷ்டங்கள் யாவையும் தீர்க்கும் விநாயக பெருமான். அதாவது அதனுடைய போற்றிகள் தான் நூற்றி எட்டு போற்றிகள். வினைகளை தீர்க்கும் விநாயக பெருமானின் நூற்றி எட்டு போற்றிகள் தான் நம்ம இன்றைக்கி சொல்ல போகிறோங்க. சரி வாங்க, என் கூடவே சொல்லுங்கள். ஓம் விநாயகனே போற்றி, ஓம் வினைகள் தீர்ப்பவனே போற்றி, ஓம் அரச மரத்தடி அமர்ந்தவனே போற்றி, ஓம் அகந்தை அழிப்பவனே போற்றி, ஓம் அருகினில் மகிழ்பவனே போற்றி, ஓம் அச்சம் தவிர்ப்பவனே போற்றி, ஓம் ஆனை முகத்தோனே போற்றி, ஓம் ஆறு முகன் சோதரனே போற்றி, ஓம் ஆதி மூலமே போற்றி, ஓம் ஆனந்த உருவே போற்றி, ஓம் இமவான் சந்ததியே போற்றி, ஓம் இடரை களைவோனே போற்றி, ஓம் ஈசன் மகனே போற்றி, ஓம் ஈகை உருவே போற்றி, ஓம் உண்மை வடிவே போற்றி, ஓம் உலக நாயகனே போற்றி, ஓம் ஊரும் களிப்பே போற்றி, ஓம் ஊழ்வினை அறுப்பவனே போற்றி, ஓம் எளியவனே போற்றி, ஓம் எந்தையே போற்றி, ஓம் எங்கும் இருப்பவனே போற்றி, ஓம் எருக்கு அணிந்தவனே போற்றி, ஓம் ஏழை பங்காளனே போற்றி, ஓம் ஏற்றம் அளிப்பவனே போற்றி, ஓம் ஐயனே போற்றி, ஓம் ஐங்கரனே போற்றி, ஓம் ஒப்பில்லாதவனே போற்றி, ஓம் ஒதுக்க முடியாதவனே போற்றி, ஓம் எளிமய ஒளிமய உருவே போற்றி. ஓம் ஔவை கருளியவனே போற்றி. ஓம் கருணாகரனே போற்றி. ஓம் கரணத்தில் மகிழ்பவனே போற்றி. ஓம் கணேசனே போற்றி. ஓம் கணநாயகனே போற்றி. ஓம் கண்ணீர் படுபவனே போற்றி. ஓம் கலியுகநாதனே போற்றி. ஓம் கற்பக தருவே போற்றி. ஓம் கந்தனுக்கு தவியவனே போற்றி. ஓம் கிருபாநிதியே போற்றி. ஓம் கீர்த்தி அளிப்பவனே போற்றி. ஓம் குட்டில் மகிழ்பவனே போற்றி. ஓம் குறைகள் தீர்ப்பவனே போற்றி. ஓம் குணநிதியே போற்றி. ஓம் குற்றம் பொறுப்பவனே போற்றி. ஓம் கூவிட வருவோய் போற்றி. ஓம் கூத்தன் மகனே போற்றி. ஓம் கொள்ளை கொள்வோனே போற்றி. ஓம் கொழுக்கட்டை பிரியனே போற்றி. ஓம் கோணே போற்றி. ஓம் கோவிந்தன் மருமகனே போற்றி. ஓம் சடுதியில் வருபவனே போற்றி. ஓம் சங்கரன் புதல்வனே போற்றி. ஓம் சங்கடஹனே போற்றி. ஓம் ஓம் சதுர்த்தி நாயகனே போற்றி. ஓம் சிறிய கண்ணோனே போற்றி. ஓம் சித்தம் கவர்ந்தோனே போற்றி. ஓம் சுருதி பொருளே போற்றி. ஓம் சுந்தர வடிவே போற்றி. ஓம் ஞாலம் காப்பவனே போற்றி. ஓம் ஞான முதல்வனே போற்றி. ஓம் தந்தம் உடைந்தவனே போற்றி. ஓம் தந்தத்தார் எழுதியவனே போற்றி. ஓம் தும்பிக்கையுடையாய் போற்றி. ஓம் துயர் துடைப்பவனே போற்றி. ஓம் தெருவெல்லாம் காப்பவனே போற்றி. ஓம் தேவாதி தேவனே போற்றி. ஓம் தொந்தி விநாயகனே போற்றி. ஓம் தொழுவோர் இந்நாயகனே போற்றி. ஓம் தோணியே போற்றி. ஓம் தோன்றலே போற்றி. ஓம் நம்பியே போற்றி. ஓம் நாதனே போற்றி. ஓம் நீரணிந்தவனே போற்றி. ஓம் நீர்க்கரைய மறந்தவனே போற்றி. ஓம் பழத்தை வென்றவனே போற்றி. ஓம் பாரதம் எழுதியவனே போற்றி.
ஓம் பரம்பொருளே போற்றி. ஓம் பரிபூரணனே போற்றி. ஓம் பிரணவமே போற்றி. ஓம் பிரம்மச்சாரியே போற்றி. ஓம் பிள்ளையாரே போற்றி. ஓம் பிள்ளையார் பட்டியானே போற்றி. ஓம் பிறவி பிணி தீர்ப்பவனே போற்றி. ஓம் பிள்ளைகளை ஈர்ப்பவனே போற்றி. ஓம் புதுமை வடிவே போற்றி. ஓம் புண்ணியனே போற்றி. ஓம் பெரியவனே போற்றி. ஓம் பெரிய உடலோனே போற்றி. ஓம் பேரருளாளனே போற்றி. ஓம் வேதம் அறுப்போனே போற்றி. ஓம் மஞ்சளில் இருப்பவனே போற்றி. ஓம் மகிமை அளிப்பவனே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகேஸ்வரனே போற்றி. ஓம் முக்குருணி விநாயகனே போற்றி. ஓம் முதலில் வணங்கப்படுவோனே போற்றி. ஓம் முறக்காதோனே போற்றி. ஓம் முழுமுதற் கடவுளே போற்றி. ஓம் முக்கணன் மகனே போற்றி. ஓம் முக்காலம் அறிந்தானே போற்றி. ஓம் மூத்தோனே போற்றி. ஓம் மூஞ்சுரு வாகனனே போற்றி. ஓம் வல்லப கணபதியே போற்றி. ஓம் வரம் தரு நாயகனே போற்றி. ஓம் விக்னேஸ்வரனே போற்றி. ஓம் வியாசன் சேவகனே போற்றி. ஓம் விரலைக்காய் உயர்ப்பவனே போற்றி. ஓம் வெற்றி அளிப்பவனே போற்றி. இவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள், நூற்றி எட்டு போற்றிகள். அதாவது வினைகளை தீர்க்கும் விநாயக பெருமானுக்கு நம்ம இந்த போற்றிகளை சொல்லி நம்ம பூக்களால் போற்றி அப்படின்னு முடியும் போது கடைசியில் நம்ம பூக்களை எடுத்து ஒரு ஒரு பூவாக எடுத்து விநாயக பெருமானுடைய பாதத்தில் நம்ம போடணும். அதுக்கப்புறம் தினமுமே காலையிலையும் மாலையிலையும் விளக்கு ஏற்றணுங்க. வீட்டில் விளக்கு ஏற்றணும். அதே மாதிரி சங்கடஹர சதுர்த்தி, அதாவது சங்கடங்களை தீர்க்கும் சதுர்த்தி. நம் வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள், சங்கடங்கள் மற்றும் தடைகள், பிரச்சனைகளை நீக்கும் சதுர்த்தி. சங்கடஹர, ஹரனா அறுத்து எரியும் சதுர்த்தி அப்படின்னு அர்த்தங்க. இந்த சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு அற்புதமான நூற்றி எட்டு போற்றிகளை நம்ம இன்னைக்கு சொல்லியிருக்கோங்க. இது வந்து யாரெல்லாம் இன்னைக்கு விநாயக பெருமான் முன்னாடி சொல்கிறீர்களோ கண்டிப்பாக உங்களுக்கு விநாயக பெருமானின் அருள் கிடைக்கும் மற்றும் நம்முடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். மாலை நேரத்தில் கோவிலில் போய் விநாயக பெருமானை தரிசனம் செஞ்சுட்டு நம்ம வந்து தேங்காய் வாங்கிட்டு போய் தேங்காய் மாலை போடலாம். அதாவது ஏதாவது ஒரு வேண்டுதல்களை வச்சு நம்ம தேங்காய் மாலையை ஐந்து, ஒன்பது, பதினொன்று என்ற எண்ணிக்கையில் நம்ம விநாயகர் பெருமானுக்கு தேங்காய் மாலை சாத்தலாம். அதுக்கப்புறம் அருகம்புல் வாங்கிட்டு போகலாங்க. அதுக்கப்புறம் பிரசாதமாக நம்ம வந்து கொழுக்கட்டை செஞ்சுட்டு கோவிலுக்கு எடுத்துன்னு போய் பிரசாதம் நெய்வேத்தியமாக படைக்கலாம். வீட்லேயும் வந்து கொழுக்கட்டை செஞ்சு விநாயகர் பெருமானுக்கு நெய்வேத்தியம் செய்யலாம். மற்றும் வந்து எந்த செயல் செஞ்சாலும் சரி, நம்முடைய வாழ்க்கையில் எது துவங்குறோமோ முதல்ல வந்து முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானை சேவை தொழுதுட்டு தான் நம்ம வந்து அந்த செயலையே செய்ய ஆரம்பிக்கணுங்க. அதாவது உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னா, நம்ம ஒரு ஸ்கூல் அட்மிஷனுக்கு நம்ம போகலாம் அப்படின்னு நினச்சிருப்போம், பையனுக்கோ பொண்ணுக்கோ. அப்போது நம்ம வந்து விநாயகர் பெருமானை வீட்டில் மனதார நினைத்து வேண்டிக் கொண்டு ஒரு கற்பூரம் காமிச்சிட்டு நம்ம ஸ்கூல் அட்மிஷன் போனால் கண்டிப்பாக அட்மிஷன் நமக்கு கிடைத்துவிடும். காலேஜ் அட்மிஷன், அதே மாதிரி நம்ம வந்து இன்டர்வியூக்கு போனாலும் சரி, ஆஃபீஸ் இன்டர்வியூ போனாலும் சரி, மற்றும் வந்து குரூப் டிஸ்கஷனில் நமக்கு வந்து ரிட்டன் டெஸ்ட்டு ரிட்டன் டெஸ்ட் எழுதினாலும் சரி, எக்ஸாமுக்கு போனாலும் சரி, என்ன செயல் செய்தாலும் சரி. அது மட்டும் இல்லைங்க, வீடு கிரகப்பிரவேசம் மற்றும் குழந்தை காது குத்தல், திருமண வைபோகம் மற்றும் என்ன செயலை நம்ம தொடங்கினாலே சரி, நம்ம வந்து விநாயகர் பெருமானை மனதார நினைத்து ஒரு கற்பூரம் காமிச்சிட்டு நம்ம வந்து ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக, இந்த வந்து ஒரே ஒரு வரி மந்திரம் தானே, இது ஈஸியாக சொல்லிட்டு நம்ம நமஸ்காரம் செஞ்சுட்டு நம்ம அந்த செயலை தொடங்க ஆரம்பித்தா நமக்கு அந்த செயல் வந்து நூறு சதவீதம் வெற்றி, கண்டிப்பாக வெற்றி கிடைக்குங்க. அதனால் எல்லாரும் வந்து விநாயகர் பெருமானை, முழு முதல் கடவுளான விநாயகர் பெருமானை சேவி தொழுதுட்டு பின்னர் அந்த வேலையை நாம் அனைவரும் ஆரம்பிப்போம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம வந்து விநாயகர் பெருமானுக்கு நம்ம இந்த மந்திரம் சொல்ல முடியாதவங்க, அந்த ஒரு வரி மந்திரம் கூட சொல்ல நேரம் கிடையாது அப்படின்றவங்க வெறும் ஒரு கற்பூரத்தை காமிச்சிட்டு நமஸ்காரம் செஞ்சுட்டு நம்ம அந்த செயலை தொடங்க ஆரம்பிக்கலாம். ஒரு வீட்டில் ஒரு காரோ ஒரு வாகனம் வாங்கியிருக்கலாம். நம்ம அந்த வாகனத்துக்கு கூட நம்ம வந்து கற்பூரம் காமிச்சிட்டு விநாயகர் பெருமானை மனதால் நினைத்து வித்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த கா ஓ காரை வந்து நம்ம ஓட்ட ஆரம்பிக்கணும். எந்த ஒரு செயலுங்க, எந்த ஒரு செயலை செஞ்சாலும் சரி, அதாவது வீடு கட்டினாலும் சரி, எது செஞ்சாலும் சரி, நம்ம வாழ்க்கையில் விநாயகர் பெருமானை, முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானை நினைத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம குலதெய்வம் குலதெய்வத்தை நாம் நினைத்து வேண்டிக் கொண்டு அதற்கப்புறம் வந்து நம்முடைய இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் சரி, அம்மன் இருக்கலாம் சில பேருக்கு, முருகன் இருக்கலாம், மற்றும் பெருமாள் இருக்கலாம், இதெல்லாம் வந்து நம்ம வந்து இஷ்ட தெய்வங்கள், அதாவது நம்ம இஷ்ட தெய்வத்தையும் நம்ம சேவி தொழுதுட்டு மனதார நினைத்து நம்ம அந்த செயலை ஆரம்பித்தால் நமக்கு கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் வந்து தடை இல்லாமல் வெற்றி அடையும். மேலும் வந்து விநாயகர் பெருமானை நம்ம வேண்ட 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 நம்முடைய தோஷங்கள் நீங்கும், தோஷங்கள் நீங்கும். மற்றும் வந்து சனி பாதிப்பால் அவதிப்படுபவர்கள் வந்து சனி தோஷங்கள் நீங்கும். ஏழாம் நாட்டம் சனி மற்றும் அந்தராஷ்டிர சனி, அர்த்தராஷ்டிர சனி இதெல்லாம் வந்து பாதிப்பு உள்ளவர்கள் வந்து விநாயகர் பெருமானை தினமும் வேண்ட வேண்ட சனி பாதிப்பிலிருந்து விடுபடலாம். மற்றும் நம்முடைய வாழ்க்கையில் சதா தடைகள், வேலை தடைகள், வேலையே கிடைக்கவில்லை மற்றும் வந்து திருமண தடைகள் இதெல்லாம் இருந்ததுன்னா அந்த தடைகள் யாவும் நிவர்த்தியாகும். விநாயகர் பெருமானை நாம் நினைத்து வேண்டிக் கொண்டால் அனைத்தும் நிவர்த்தியாகும். மற்றும் வந்து நம்ம இன்னைக்கு சங்கடஹர சதுர்த்தி இல்லையா, சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு இந்த போற்றிகளை சொல்லுங்க, கோவிலில் மனதார சொல்லுங்க. மற்றும் கோவிலுக்கு போக முடியவில்லை என்ற பெரியவர்கள் இருக்கலாம் அல்லது ஊனமுற்றவர்கள் இருந்தாக்க வீட்லேயே விளக்கேற்றி வச்சுட்டு இந்த நூற்றி எட்டு போற்றிகளை உங்களோட மனதார ஆத்மார்த்தமாக விநாயகர் பெருமானை நினைத்து வீட்லேயே சொல்லுங்க. யாரெல்லாம் வந்து போற்றிகள் மற்றும் பகவானுடைய நாமத்தையும் மந்திரங்களையும் ஜபிக்க ஜபிக்க சொல்ல சொல்ல அவர்களுடைய வாழ்வு கண்டிப்பாக மேன்மை அடையும் மற்றும் குடும்பம் வந்து வளர்ச்சி அடையும் என்பது நம்பிக்கை. என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். அதாவது எந்த நல்ல விஷயங்களை நம்ம ஷேர் செய்ய செய்ய அவர்கள் பலனடைவார்கள் இல்லையா, நமக்கும் நன்மை அடையும். அவர்கள் பலனடையும் போது நமக்கு தானாகவே நன்மையும் பலனும் வந்து அடையுங்க. இதுதான் கான்செப்ட். அதனால் நிறைய ஷேர் செய்யுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டுமே இந்த நூற்றி எட்டு போற்றிகள் இன்றைக்கி சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு சொல்லணும் அப்படின்னு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மற்றும் All In One Zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க, அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா. இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.